ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் உக்ரைனில் ஏற்படுத்தப்பட்ட செர்னோபில் பேரழிவு என்று அழைக்கப்படும் அணுக்கசிவு பிரச்சனையின் மூலமாக மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்தார் மிக்கேல் கோர்பசேவ். அதோடு சோவியத் அரசாங்கத்தில் சுரங்க தொழிலாளர்களின் தொடர் வேலைநிறுத்த போராட்டம் மற்றும் ஆற்றல் பற்றாக்குறையின் காரணமாக அங்கே மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டுச்சு. இப்படி சோவியத் ஐக்கியத்தின் உள்நாட்டு பிரச்சனையே மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும் பொழுது இந்த சோவியத் ஐக்கியத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கிழக்கு ஐரோப்பிய நாடுகள்லையும் சுதந்திர வேட்கையும் இந்த சோவியத் ஐக்கியத்தின் பொது உடைமை அரசாங்கத்துக்கு எதிராக ஜனநாயகத்தை நோக்கிய ஒரு பார்வையும் அங்கே ஏற்படுத்தப்பட்டுச்சு. இதனால் சோவியத் ஐக்கியத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த கிழக்கு ஐரோப்பிய நாடுகளான போலந்து மற்றும் ஹங்கேரி சோவியத் ஐக்கியத்திலிருந்து வெளியேறியது. அதன் பிறகு சோவியத் ஐக்கியத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த ஜெர்மனியில் அலைகடல் போன்ற மக்கள் எழுச்சியின் முன்பாக அங்கே பெர்லின் சுவர் தகர்த்தெறியப்பட்டது. அதோடு இந்த சோவியத் ஐக்கியத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த ருமேனியாவின் ஆட்சியாளரான நிக்கோலோ சவுசெஸ்குக்கு எதிராக அங்கே போராடிய புரட்சியாளர் மீதான துப்பாக்கி சூடு சம்பவத்தின் தொடர்ச்சியாக அவர்தம் இராணுவ தளபதிகளே அவரை சுட்டு வீழ்த்தினார்கள். இவ்வாறு இந்த சோவியத் ஐக்கியத்தின் பொது உடைமை அரசுக்கு எதிராக ருமேனியாவில் ஏற்படுத்தப்பட்ட துப்பாக்கி சூடு சம்பவம் மற்றும் ஜெர்மனியில் ஏற்படுத்தப்பட்ட பெர்லின் சுவர் தகர்க்கப்பட்ட சம்பவங்களை தொலைக்காட்சியில் பார்த்த மக்கள் அங்கே சோவியத் அரசாங்கத்துக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் வெகுண்டெழுந்தாங்க. அதன் பிறகு இந்த சோவியத் ஐக்கியத்தின் தலைநகரான மாஸ்கோவில் பிரமிக்க வைத்த தொழிலாளர் எழுச்சியின் மற்றும் பழமைவாத சக்தியின் முன்பாக மிக்கேல் கோர்பசேவ் வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டார். இவ்வாறு ஆட்சியை கைப்பற்றிய இந்த பழமைவாத சக்திகளால் ஆட்சியை தொடர முடியாததால் மேற்கத்திய நாடுகளின் பின்புலத்தோடு மிக்கேல் கோர்பசேவின் நண்பரான போரிஸ் எல்சின் என்ற சீர்திருத்தவாதி அங்கே ஆட்சியை கைப்பற்றினார். இந்த போராட்டங்களுக்கு இடைப்பட்ட காலத்தில் எஸ்டோனியா, லாட்வியா, லிதுவேனியா என்ற பால்டிக் நாடுகள் சோவியத் ஐக்கியத்திலிருந்து வெளியேறி ஐக்கிய நாடுகள் சபையில் உறுப்பினராக சேர்க்கப்பட்டுச்சு. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று நவம்பர் பதினொன்னில் இந்த சோவியத் ஐக்கியத்தில் இருந்த பதினோரு குடியேற்ற நாடுகளான Ukraine, Georgia, Belarus, Armenia, Azerbaijan, Kazakhstan, Kyrgyzstan, Moldova, Turkmenistan, Tajikistan, Uzbekistan போன்ற பதினோரு குடியேற்ற நாடுகள் இந்த சோவியத் ஐக்கியத்திலிருந்து வெளியேறுவதாக அறிவித்தன. அதன் பிறகு தொடர் நெருக்கடிகளுக்கு மத்தியில் டிசம்பர் இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் சோவியத் ஐக்கியத்தின் அதிபரான மிக்கேல் கோர்பசேவ் தனது ராஜினாமாவை அறிவித்தார். அதன் பிறகு ஆறு நாட்களுக்கு பேரழிவு செயல்பட்ட இந்த சோவியத் ரஷ்யா டிசம்பர் முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு பிறகு இந்த சோவியத் ஐக்கியமே இல்லாமல் போனது.